கும்பகோணம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன் கும்பகோணம் அருகே சாலபோகத்தில் எம்எல் கட்சியின் கீழ்வெண்மணி தியாகிகள் நினைவு தின கொடியேற்று விழா சிபிஐஎம்எல் மாநில செயலாளர் தம்பி பங்கேற்பு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சாலபோகத்தில் சிபிஐஎம்எல் கட்சியின் சார்பில் கீழ்வெண்மணி தியாகிகள் நினைவு தினத்தை முன்னிட்டு கொடியேற்று விழா சாலபோகம் கிளை செயலாளர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சிபிஐஎம்எல் கட்சியின் மாநில செயலாளர் ஆசை தம்பி மாநில விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் குணசேகரன் மாநில செயற்குழு உறுப்பினர் மாசிலாமணி ஆகியோர் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்து வீரவணக்கம் செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர் இதில் சாலபோகம் கிளை செயலாளர் லட்சுமணன் மற்றும் சிபிஐஎம் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் மற்றும் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர் அவர்கள் கூட அவர்கள் தேவர்களுக்கு அஞ்சு லட்சம் தோழர் கலை பெருமாள் அவர்கள் ஒன்றிய கட்சி உறுப்பினர் தோழர் மாவட்ட தோழர் நடராஜன் அவர்கள் அஞ்சு லட்சம் மலர்வன் அவர்கள் யாருக்கு யாரிகளுக்கு அஞ்சலி செலுத்துவார் சொல்லுங்க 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 இருபத்தி வெண்மணி தியாகிகளுடைய நினைவு நாள் இன்னைக்கு தஞ்சை மாவட்டம்னு சொன்னாலே அது நாட்டினுடைய நெற்களஞ்சியம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களுக்கு உணவளித்த மாவட்டம் இந்த மாவட்டத்தில் விவசாய கூலி தொழிலாளர்கள் மிகப்பெரிய சொல்லனா துன்பங்களை அனுபவித்த காலம் அந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே வெண்மணி கிராமத்தில் நிகழ்த்தி காட்டியது துப்பாக்கியை ஏந்திய அந்த அந்த பகுதிக்குள்ளே பூந்து கண்ணில் பட்டவர்களெல்லாம் கொடூரமாக சுட்டுத் பெரிய குடிசைக்குள்ளே அனைவரும் உயிருக்கு பயந்து ஓடி ஒழிந்து அந்த இடத்துல கதவை சாத்தி உள்ளிருந்தார்கள் அதை தெரிந்து கொண்ட அந்த மிகப்பெரிய நடுவுடமையாடல் அந்த நிலவுடமையான சங்கத்தை சார்ந்தவர்கள் நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கொடூரமாக அந்த குடிசைக்குள்ளே வைத்து கொடூரமாக குன்றார்கள் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் பகுதியிலிருந்து தஞ்சாவூர் பகுதியிலிருந்து தோழர்கள் எல்லாம் இந்த நிகழ்வு கலந்து கொண்டிருக்கிறோம் எனவே வெண்மணி வியாயிகளுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துவோம்